வணக்கம். நம்ம ஔவையார் இருக்காங்களே, அதாங்க இந்த ஆத்திச்சூடி, கொற்றை வேந்தன், மூதுரை எல்லாம் எழுதுனாங்கல்ல, அந்த ஔவையார் அவங்க கணக்கில் கொஞ்சம் வீக், உங்களுக்கு தெரியுமா? அவங்க வாழ்ந்த காலத்துல இந்த காசு மணி துட்டு கிடையாது, எல்லாமே பண்டமாற்று முறைதான். நீங்க சந்தையில போய் ஒரு படி நெல்லை கொடுத்துவிட்டு ஒரு படி உப்பு வாங்கிக்கலாம், ஒரு படி உப்பை கொடுத்துவிட்டு வெண்ணெயை வாங்கிக்கலாம், வெண்ணெயை கொடுத்துவிட்டு மீன் வாங்கிக்கலாம். நான் ஒன்றும் சும்மா சொல்லுங்க, நம்ம இலக்கியங்கள்ல அகநானூறு, புறநானூறு போன்ற இலக்கியங்கள்ல காணப்படுகின்ற செய்திகளை தான் சொல்றேன். நம்ம ஔவையார் என்ன பண்ணாங்க, விநாயக பெருமான்கிட்ட போயிட்டாங்க. போய் துங்க கரிமுகத்து தூமணியே, நான் உனக்காக சுண்ட சுண்ட காய்ச்சின பால் எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த பாலை குடிச்சிரு, அதுக்கு பதிலா எனக்கு இயற்றமிழை கற்றுக் கொடு அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, தெளிந்த மலைத்தேன் கொண்டு போய் கொடுத்துவிட்டு இதுக்கு பதிலா எனக்கு இசைத்தமிழை கொடுத்துரு அப்படின்னு கேட்டாங்க. ஓகே. அப்புறம் என்ன பண்ணாங்க, சர்க்கரைய நல்லா காய்ச்சி, சர்க்கரைய நல்லா காய்ச்சி நல்லா பாகு மாதிரி காய்ச்சி அதை போய் கொடுத்துவிட்டு இதுக்கு பதிலா நீ எனக்கு நாடகத்தமிழை கொடு அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, கழனியிலே விளைகின்ற அருமையான பருப்பை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த பாருங்க அந்த பாட்டை, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் ஔவையார்கிட்ட, என்ன ஔவையார நான்கை கொடுத்து விட்டு மூன்றை வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு. ஔவையார் சொன்னாங்க, அடகோடா போகத்தவன, உனக்கு தெரியுமா, இன்னும் கொஞ்ச காலத்துல ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துல கணனி தமிழ்னு ஒண்ணு வரப்போகுது. அந்த கணனி தமிழை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் கழனியிலே விளைந்த பருப்பை கொடுத்து ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன்டா அப்படின்னு. என்ன தீர்க்க தரிசி பாத்தியலா நம்ம ஔவையாரு. இன்றைக்கு அவங்க இருந்தாங்கன்னு வச்சுங்க, எப்படி இந்த பாட்டை எழுதியிருப்பாங்கன்னா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றோடு கணனி தமிழையும் சேர்த்துத்தா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இது எப்படி இருக்கு?